தாண்டி எப்போ பார்த்தாலும் அவரை பற்றி தான் பேசுகிற, நீ லவ் பண்ணுற சொல்ல வேண்டியதானே? ஏய் அவரை பாருடி, பார்க்கவே பாவமாக இருக்குடி. லவ் பண்ணுறேன்னா பண்ணுறேன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. அவர் மட்டும் என்கிட்ட லவ் சொல்லியிருந்தா லவ் ஓகே பண்ணி கல்யாணம் பண்ணி இன்னைக்கு நைட்டு வாய்க்கு ருசியாக சமைச்சு போட்டிருப்பண்டி.
நைட்டு
துரும்ப இழைச்சி போயிட்டாரு. உங்களை மாதிரி பொண்ணுங்க எப்படி தெரியுமா, உண்மையாக லவ் பண்ணுற பசங்கள்ட்ட லவ் சொல்லாமல் மனசுக்குள்ளேயே அழுத்தி வச்சு நீங்களும் சாவறது இல்லாமல் அவனுங்களையும் சாவடிச்சிருவீங்கடி. செத்ததுக்கப்புறம் மடியில் தூக்கி போட்டு ஐயோ உன்னை தானே லவ் பண்ணுவேன்னு கதறுவீங்க. இதுதான் நடக்கும்.
கோபால், நான் உங்களை தான் லவ் பண்ணிகிட்டு இருக்கேன். இவ்வளோ நாள் நீங்கள் உண்மையாக இருக்கீங்களா இல்லையான்னு செக் பண்ணிகிட்டு இருந்தேன். I love you Gopal. Gopal, Gopal, ஐயோ கோபால், நான் உன்னை தான் கோபால் லவ் பண்ணிட்டு இருக்கேன். ஐயோ ஐயோ கோபால் ஏந்திரிங்க. ஐயோ கோபால், கோபால்.